Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம TNPSC பொதுத்தமிழ் Revision test தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் 25, 6ஆம் வகுப்பு tamil மனம் கவரும் மாமல்லபுரம் அந்த பாடப்பகுதியிலிருந்து தான் ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். முதல் கேள்வி, மாமல்லன் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட மன்னன் யார்? சரியான விடை இ. நரசிம்மவர்மன். அடுத்து இரண்டாவது கேள்வி, பல்லவர்கள் டேஷ் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். பல்லவர்கள் 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர்கள். அப்போ ஈ தான் சரியான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, அர்ஜுனன் தபசு என்று அழைக்கப்படுவது எது? அதாவது அர்ஜுனன் தபசுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்குறாங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ பகீரதன் தவம். ஈ தான் சரியான விடை. அடுத்தது நான்காவது கேள்வி, சிற்பக்கலை வடிவமைப்புகள் டேஷ் வகைப்படும். சிற்பக்கலை வடிவமைப்புகள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும். ஆ தான் சரியான விடை.
அடுத்து ஐந்தாவது கேள்வி, மாமல்லபுரம் நினைவு சின்னங்களை டேஷ் என்று யுனெஸ்கோ நிறுவனம் அறிவித்தது. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ உலக பண்பாட்டு சின்னம். இ தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, மகாபலிபுரத்தில் இந்தியாவிலேயே வித்தியாசமான சிற்பக்கலை அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ அர்ஜுனன் தபசு தான் சரியான விடை. இப்போ ஏழாவது கேள்வி பார்க்கலாம். கருங்கற்களால் கட்டப்பட்ட கலங்கரை விளக்கத்தை சுற்றுலா தலமாக்கிய ஆண்டு எந்த ஆண்டு? சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ 2011ஆம் ஆண்டு. ஈ தான் சரியான விடை. எட்டாவது கேள்வி, 5 ரதங்கள் உள்ள இடம் டேஷ் எனப்படும். சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 ரதங்கள் உள்ள இடம் பஞ்ச பாண்டவர் ரதம். ஆ தான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆ அர்ஜுனன் தபசு பார்க்கணும், கடற்கரை கோவிலும் பார்க்கணும், ஒற்றைக்கால் யானையும் பார்க்கணும். அப்போ சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரிதான் சரியான விடையாக இருக்குது.
இப்போ 10வது கேள்வி பார்க்கலாம். பொருந்தா சொல் தேர்ந்தெடு. 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் ஒரே ஒரு சொல்லு மட்டும் பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது குடைவரை கோவில்கள், இரண்டாவது புடைப்புச் சிற்பங்கள், மூன்றாவது ஒற்றைக்கல் கோவில், நாலாவது பொற்கோயில். இதில் முதல்ல இருக்க அந்த மூணுமே பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் இருக்க சிற்ப வடிவமைப்புகள். இந்த கடைசி தான் வந்து பஞ்சாபில் இருக்கிற கோயில். அதனால் இதுதான் வந்து பொருந்தாமல் இருக்குது. இ பொற்கோயில் தான் சரியான விடை. நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்க்கலாம்.